இன்னும் வேதனையான விஷயம் என்னன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் எங்க சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட்ல வந்த ex president Vallal Munisamy it is a corrupted முனிசிபாலிட்டின்னு சொன்னார். இந்த முனிசிபாலிட்டி மாதிரி ஒரு கர்நாடகாவில் எந்த முனிசிபாலிட்டி இல்ல, Congress municipality is a corrupted முனிசிபாலிட்டின்னு சொன்னவர் எக்ஸ் பிரசிடென்ட். இன்னைக்கு அவரே சொல்றாரு பெஸ்ட் முனிசிபாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு.
அது வேற வாயி.
Congress municipality is a corrupted முனிசிபாலிட்டின்னு சொன்னவர் எக்ஸ் பிரசிடென்ட். இன்னைக்கு அவரே சொல்றாரு பெஸ்ட் முனிசிபாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு மக்கள் நலனை விட உங்க பதவி தானே முக்கியம்.
முனிசிபாலிட்டியில பிஜிஎம்எல் சைட்ல பதினாறு வார்டு இருக்குது. இந்த பட்ஜெட்ல என்ன அந்த பதினாறு வார்டுக்கு நீங்க சொல்லி இருக்கிறீங்க?
பணக்காரங்க மேலும் பணக்காரங்க ஆயிட்டே இருக்கிறாங்க, ஏழைங்க இன்னும் ஏழை ஆயிட்டே இருக்கிறாங்க
இருநூத்தி ஐம்பது டேங்கர் இன்னைக்கு கேஜிஎஃப்ல சுத்துது. இந்த டேங்கருக்கு லைசன்ஸ் இருக்குதா? இந்த டேங்கர்ல குடிக்கிற தண்ணிக்கு அது டெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்களா?
நீங்களா உங்க டிபார்ட்மெண்ட் வேலையை ஒழுங்கா செய்யாதனால எத்தனை உயிர் போச்சு பாத்தீங்களா?
டெய்லி இன்னைக்கு எத்தனை three nought seven attempt murder நடந்துனுக்குது.
அப்படின்னு நான் சொல்ல, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ரிப்போர்ட் சொல்லுது.
யாராவது அந்த ஃபைவ் இயர்ஸ்ல இந்த கேஜிஎஃப்ல ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்திருக்கிறாங்க? ஏதோ ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூவை ஒரு பர்சன்டாவது சால்வ் பண்ணியிருக்கிறாங்க?
பஸ்லயும் ரயில்லையும் கசங்குறாங்க மக்கள், அரிசிக்கும் மண்ணெண்ணைக்கும் மணிக்கணக்கா கியூல நிக்கிறாங்க.
இன்னைக்கு day by day day by day thousands of youths இன்னைக்கு டிராவல் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது.
செருப்பால் அடிப்பாங்க. நாளைக்கு ஓட்டு கேட்டு ஜனங்க முன்னாடி நிக்க முடியாது.
இல்ல ஒரு புதிய வாட்டர் பிளான்ட் திட்டத்தை இந்த கேஜிஎஃப்க்கு கொண்டு வந்துக்கிறாங்க. இல்ல ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல ஃபெசிலிட்டிஸ் இந்த ஊர்ல உருவாக்கி இருக்கிறாங்க. கேஜிஎஃப் ஒரு சரியான ஹாஸ்பிட்டல் வேணும் அப்படின்றத இன்னைக்கு சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் வந்து நாங்க இன்னைக்கு அதை எடுத்துன்னு போயிட்டு சீஃப் மினிஸ்டரை மீட் பண்ண போறோம்.
அவங்களுக்கு வேண்டியது நியாயம். அது எங்க கிடைக்குதோ அங்கே போவாங்க.
கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏக்களையும் நாங்க மீட் பண்ண போறோம். எம்பியை நாங்க மீட் பண்ண போறோம்.
இது சாத்தியம்னா நான் தயார்.
இந்த கேஜிஎஃப் அப்படின்னு பார்த்தா இது பிரிட்டிஷ் காலங்காலத்திலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு தங்க சுரங்கம். உலகத்திலேயே எங்கேயும் இல்லாத அளவுக்கு ஒர்க்கர்ஸ் பூமிக்குள்ள போய் தியாகம் பண்ணி உயிரையே பணைய வச்சு வேலை செஞ்ச ஒரு ஊரு.
இந்த கேஜிஎஃப் நாம பிஜிஎம்எல் மூடுறதுக்கு முன்னாடி, மூடின பிறகு இப்படியெல்லாம் நாம அப்சர்வேஷன் பண்ணி பார்த்தா கேஜிஎஃப் வந்து ஒரு பர்சன்ட் கூட டெவலப் ஆன மாதிரி எந்த விதமான இதுவும் இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, ஒரு எம்எல்ஏ எலெக்ட் ஆகுறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பார்லிமெண்ட் எம்எல்ஏ எம்பி எலெக்ட் ஆகுறாரு, அந்த அவர் வந்து காலத்தை கொண்டு போறாரு. ஆனா யாராவது அந்த ஃபைவ் இயர்ஸ்ல இந்த கேஜிஎஃப்ல ஒரு இண்டஸ்ட்ரியை கொண்டு வந்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் இஷ்யூவை ஒரு பர்சன்டாவது சால்வ் பண்ணியிருக்கிறாங்க, இல்ல ஒரு புதிய வாட்டர் பிளான்ட்டை திட்டத்தை இந்த கேஜிஎஃப்க்கு கொண்டு வந்துக்கிறாங்க, இல்ல ஒரு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல ஃபெசிலிட்டிஸ் இந்த ஊர்ல உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா எதுவுமே ஒரே ஒரு சின்ன வேலை கூட இந்த ஊர்ல நடக்கல. இன்னைக்கு கூப்பிட்டு இருக்கிற இன்டென்ஷன் என்னன்னு சொன்னா, இந்த சேவ் கேஜிஎஃப் வந்து என்ன பண்ண போகுது, இவங்க என்னத்துக்காக இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்கோ, யாரையாவது எம்எல்ஏ ஆக்குறதுக்காக பண்ணியிருக்கிறாங்களா, இல்ல வர்ற முனிசிபாலிட்டியில கவுன்சிலர் எலெக்ஷன் ரெடி ஆகிறதுக்கு இவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னா கண்டிப்பா இல்லை. இந்த அமைப்புல இருந்து யாரையோ ஒருத்தரை எம்எல்ஏ ஆக்குற வேலை சேவ் கேஜிஎஃப்க்கு கிடையாது. இந்த அமைப்பிலிருந்து முப்பத்தஞ்சு வார்டுல இவர் இவர் கவுன்சிலரை நிக்க வச்சு கெலிக்க வைக்கணும்ன்றது இந்த அமைப்பினுடைய வேலை இல்லை. முப்பத்தஞ்சு வார்டுலயும் என்னென்ன பிரச்சனை இருக்குது, நாங்க தேர்ட்டி ஃபைவ் வார்ட்ஸ்னுடைய கமிட்டியை ஃபார்ம் பண்ண போறோம். அவர் ஃபர்ஸ்ட் அஜெண்டா தேர்ட்டி ஃபைவ் வார்ட்ஸ்லயும் நாங்க வந்து ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி பண்ண போறோம். நாங்க அந்த வார்டு உள்ள போக போறோம். அந்த வார்டுல பிரஸ் மீடியாவை நாங்க கூட்டின்னு போக போறோம். ஃபர்ஸ்ட் அந்த வார்டுல என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத நாங்க ரெக்கார்ட்ஸ் கலெக்ட் பண்ண போறோம், விஷயத்துங்களை கலெக்ட் பண்ண போறோம். நாங்களே இந்த ஊர்ல ஒவ்வொரு வார்டு எந்த நிலைமையில இருக்குதுன்றத நாங்க பண்ண போறோம். நம்பர் ஒன், இந்த ஊர்ல ஏழு வருஷம் ஆச்சு இந்த M L A Roopakala Sasidhar madam elect ஆகி இந்த ஊர்ல செவன் இயர்ஸ் ஆச்சு. ஒரே ஒரு சின்ன ஒரு என்ன அவங்க பண்ணிருக்கிறாங்க டெவலப்மெண்ட்ன்றதை நீங்க பார்க்கணும். பதினாறு வார்டு இருக்குது முனிசிபாலிட்டியில, பிஜிஎம்எல் சைட்ல பதினாறு வார்டு இருக்குது. இந்த பட்ஜெட்ல என்ன அந்த பதினாறு வார்டுக்கு நீங்க சொல்லியிருக்கிறீங்க? இல்ல நான் மைனிங் ஏரியால இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்டுக்கும் என்ன பண்ணிருக்கிறோம்? ஒரு சாதாரண வீட்டுல எவ்வளவு இன்கம் வருது, எவ்வளவு எக்ஸ்பெண்டிச்சர் ஆகுது, எவ்வளவு அரியர்ஸ் ஆகுது, இல்ல எவ்வளவு டியூஸ் ஆகுது, எவ்வளவு கடன் இருக்குதுன்றத ஒரு கணக்கு போடுறோம். ஒரு கடையில கணக்கு போடுறாங்க, ஒரு பிசினஸ் ஈஸியா பண்றாங்க. கோடிக்கணக்கான ரூபா கொண்டு இருக்கக்கூடிய முனிசிபாலிட்டியில எங்கிருந்து ஃபண்டு வந்துச்சு, எவ்வளோ ஃபண்டு வந்துச்சு, எவ்வளோ ஃபண்டு நாங்க டெவலப் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ ஃபண்டு இனிமே தேவைப்படுது, ஷார்டேஜ் ஆஃப் ஃபண்ட் என்ன ஆகுதுன்றதுக்கு கிடையவே கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்னன்றத இன்னைக்கு வந்திருக்கு. பிஜிஎம்எல் சைடை பார்க்கணும். இன்னைக்கு இதுல பெருசா போட்டுக்கிறாங்க கோல்டு மைன்ஸ், கோல்டுங்கிறது கேஜிஎஃப் தான். இது கர்நாடகா கவர்மெண்ட் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு சப்மிட் பண்ற ஒரு பட்ஜெட்னுடைய ஃப்ரண்ட் பேஜ்ல கேஜிஎஃப் நீங்க ஐடென்டிஃபை பண்றீங்க, அந்த கேஜிஎஃப்ல பிஜிஎம்எல் ஐடென்டிஃபை பண்றீங்க. ஆனா இந்த பிஜிஎம்எல் காலனி டெவலப்மெண்ட் மேலேயோ என்ன ஒரே ஒரு சின்ன இது கூட அந்த இதுல வந்து இன்னைக்கு இல்லை. சேவ் கேஜிஎஃப் அடுத்த வேலை என்ன? கேஜிஎஃப்ல இந்த வீடுகளை சொந்தமாக்கப்படணும். ரெசிடென்ஸ் பிஜிஎம்எல் காலனி இருக்கக்கூடிய ரெசிடென்ஸ் நீ சொந்தமாக்கு. நாங்க டாக்ஸ் கட்டுறதுக்கு ரெடி, நாங்க வாட்டர் பில் கட்டுறதுக்கு ரெடி, எங்களுக்கு ஓனர்ஷிப்பை கொடு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் வந்து எடுத்து செய்ய போறோம். அடுத்து இந்த கேஜிஎஃப்ல ஒரு சரியான ஹாஸ்பிட்டல் இல்லை. நாங்க பிரஸ்ஸ கூப்பிட்டுக்குன்னு லோகாயுக்தாக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து வித் லோகாயுக்தாவை கூப்பிட்டுக்குன்னு ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல எவ்வளோ ஒன்னும் கேட்க போறதில்ல. டிஎஸ் அவரு இவர் செய்யல, அவர் செய்யல, அது செய்யல, இது செய்யலன்றது இல்லை. இந்த ஹாஸ்பிட்டல் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்குது, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ இங்க இவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது, இவ்வளோ பாப்புலேஷனுக்கு எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு என்ன அமைப்பு இந்த ஹாஸ்பிட்டல்ல கொடுத்துருக்குறாங்க, எவ்வளவு பேர் இங்க ஸ்டாஃப் இருக்கணும், எவ்வளவு பேர் ஸ்டாஃப் ஷார்டேஜ்ல இருக்கிறாங்க, இதை எல்லாத்தையும் நாங்களே உள்ள போய் ஒவ்வொரு இதையும் ஆய்வு பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை தயார் பண்ணி கேஜிஎஃப்ல மெடிக்கல் காலேஜ் வேணும், அது கேஜிஎஃப் பிஜிஎம்எல் ஹாஸ்பிட்டல்ல ஏன் பண்ணக்கூடாது, ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டி ஒரு காலேஜை கட்டி உருவாக்கி பண்றதை விட இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல ஏன் ஒரு காலேஜாவோ நம்ம பண்ணக்கூடாது அப்படின்ற விதத்துல கேஜிஎஃப்க்கு மெடிக்கல் காலேஜ் வேணும், கேஜிஎஃப்க்கு ஒரு சரியான ஹாஸ்பிட்டல் வேணும் அப்படின்றத இன்னைக்கு சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் வந்து நாங்க இன்னைக்கு அதை எடுத்துன்னு போயிட்டு சீஃப் மினிஸ்டரை மீட் பண்ண போறோம்.
அதே மாதிரி இன்னைக்கு நம்ம தயாளன் சார் சொன்னார், வாட்டர் இஷ்யூ இன்னைக்கு இருக்குது. கேஜிஎஃப்ல இன்னைக்கு ஒரு ரிசர்ச் ரிப்போர்ட் வந்திருக்குது. ஸ்கின் அலர்ஜி ஏன் இங்க ஆயின்னு இருக்குது, கிட்னி டிசீஸ் ஏன் ஜாஸ்தி ஆயின்னு இருக்குது, ஸோ ஒரு இந்த கேஜிஎஃப் ஜனம் மட்டும் ஏன் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா because of the water contaminated, poison contaminated வாட்டரை இவங்க குடிக்கிறாங்க, அதனாலதான் இன்னைக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட் கூட இன்னைக்கு இருக்குது. அதனால கேஜிஎஃப்ல எத்தனை லேக்ஸ் இருக்குது, எத்தனை லேக்ஸ் இன்னைக்கு எவ்வளவு ஃபண்டு வந்திருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு எவ்வளவு லேக்ஸுக்கு டெவலப் பண்ணணும்னு வந்திருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்ல எவ்வளவு லேக்ஸ் டெவலப் பண்ணணும்னு இன்னைக்கு வந்திருக்குது. கேஜிஎஃப்ல சுத்தி இருக்கக்கூடிய ரூரல் ஏரியால இருந்து என்டையர் கான்ஸ்டிடியூன்சி பிஜிஎம்எல் சைட்ல இருந்து வாட்டர் ரிசோர்ஸ் இருக்கக்கூடிய எந்தெந்த லேக்ஸ் இருந்துச்சு, பிரிட்டிஷ்காரன் பீரியட்ல இருந்து பிஜிஎம்எல் காலனில இன்னைக்கு நாகாவரம் டேம் அங்க வந்து பாலார் பேசின் இருக்கக்கூடிய பாட்டபிள் வாட்டர் இருக்குது. அந்த பாட்டபிள் வாட்டர் எஸ்பி ஆபீஸ்ல வேலை சேர்ந்த வெங்கடேஷ் அப்பா இங்க இவ்வளவு resource of four T M C water இருக்குது, இது யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு கொடுத்த ரிப்போர்ட் இருக்குது. அதனால கேஜிஎஃப் சுத்தி முத்தி இருக்க பகுதியில் இருக்கக்கூடிய வாட்டர் ரிசோர்ஸை நாம ஏன் இன்னைக்கு யூஸ் பண்ணக்கூடாது, ஏன் எரகோல் ப்ராஜெக்டை கேஜிஎஃப் அதுல இன்க்ளூட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வாட்டர் இஷ்யூவை இருநூத்தி ஐம்பது டேங்கர் இன்னைக்கு கேஜிஎஃப்ல சுத்துது. இந்த டேங்கருக்கு லைசன்ஸ் இருக்குதா? இந்த டேங்கர்ல குடிக்கிற தண்ணிக்கு அது டெஸ்ட் பண்ணி இருக்கிறாங்களா? அந்த வாட்டரை நம்ம குடிக்கலாமா அப்படின்றது முனிசிபாலிட்டியில ரெக்கார்டு இருக்குதா? வாட்டர் டிபார்ட்மெண்ட்ல இன்னைக்கு ரெக்கார்டு இருக்குதா? இப்படிப்பட்ட வேலைகளை, மக்களை பாதுகாக்கக்கூடிய வேலைகளை சேவ் கேஜிஎஃப் வந்து இன்னைக்கு நாங்க பண்ண போறோம். இன்னைக்கு பிஜிஎம்எல் எம்ப்ளாயிஸ் உங்களுக்கு அவங்களுக்கு இன்னைக்கு பணம் கிடைக்கல, கோர்ட்ல இருக்குது, அவங்க வீடு இன்னைக்கு சொந்தமாகல, அது பிரச்சனையா இருக்குது. அப்படி இல்லை, இன்னைக்கு அந்த பிரச்சனையை நாங்க கையில் எடுத்து கர்நாடகால இருக்கக்கூடிய இருநூத்தி இருபத்தி நாலு எம்எல்ஏக்களுடைய லெட்டரை நாங்க கேட்க போறோம். Because BGML KGF கர்நாடகாவில் இருக்கு, கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. அதனால இந்த பிஜிஎம்எல் இஷ்யூ சால்வ் பண்றதுக்கு கர்நாடகால இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏக்களும் எங்களுக்கு லெட்டர் கொடுக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபத்தெட்டு எம்பிக்கள் இந்த பிஜிஎம்எல் இஷ்யூல நீங்க எங்களுக்கு லெட்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க அதுக்கு கேஜிஎஃப்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒன்னா சேர்த்து கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா எம்எல்ஏக்களையும் நாங்க மீட் பண்ண போறோம்.
எம்பியை நாங்க மீட் பண்ண போறோம். எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையும் நாங்க கூப்பிட்டு கேட்க போறோம். எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கிட்டே லெட்டர் வாங்கி இந்த பிஜிஎம்எல் இஷ்யூ சால்வ் ஆகணும். இன்னும் எவ்வளவு நாள் தான் அவங்க வந்து இன்னைக்கு சாவணுன்ற ஒரு வேலையை கூட நாங்க இன்னைக்கு செய்யறோம். இது எம்எல்ஏக்கு எதிர்ப்பான வேலையா? இந்த ஊருக்கு நல்ல குடி தண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் கேஜிஎஃப் பேசினா அது எம்எல்ஏ எதிர்க்கிற வேலையா? இந்த ஊர்ல லா அண்ட் ஆர்டர் இருக்குதா? டெய்லி இன்னைக்கு எத்தனை three not seven attempt murder நடந்துனுக்குது. Police department இன்னைக்கு காஷன் இருக்குதா? இன்னைக்கு கேஜிஎஃப்ல எவ்வளவு கஞ்சா சப்ளை ஆயினுக்குது, எவ்வளவு யூத்ஸ் இன்னைக்கு செத்துன்னு இருக்கிறான். போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுத்துன்னு இருக்குது? இன்னைக்கு இதெல்லாம் கூட எவ்வளவு திருடு போயின்னு இருக்குது. சோ இந்த வேலைங்களை இன்னைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு பண்ணணும். மாரிகுப்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துட்டாங்க, சாம்பியன்ல இன்னைக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துட்டாங்க. இன்னைக்கு அந்த பக்கம் நடக்கிற மர்டர் நடக்குது, மிகப்பெரிய ராபரி நடக்குது. இப்படிப்பட்ட நிலைமைங்க இருக்கும்போது கேஜிஎஃப்ல லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் இன்னைக்கு வந்திருக்குது. இதை யார் பேசணும்? எம்எல்ஏ பேசணும். ஏன் இன்னைக்கு எம்எல்ஏ பேசல? இதை யார் பேசணும்? அப்போ இதை ஏ save United K G F United Front இந்த மாதிரி விஷயங்கள், மக்கள் பாதிக்கப்படுற விஷயங்களை, ஊர் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்களை, பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு சேவ் கேஜிஎஃப் வந்து எடுக்க போகுது. இன்னும் வேதனையான விஷயம் என்னன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் எங்க சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட்ல வந்த ex president Vallal Munisamy it is a corrupted முனிசிபாலிட்டின்னு சொன்னார். இந்த முனிசிபாலிட்டி மாதிரி ஒரு கர்நாடகாவில் எந்த முனிசிபாலிட்டி இல்ல, Congress municipality is a corrupted முனிசிபாலிட்டின்னு சொன்னவரு எக்ஸ் பிரசிடென்ட் இன்னைக்கு அவரே சொல்றாரு பெஸ்ட் முனிசிபாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்படிப்பட்ட ஆளுங்களை வச்சுக்கின்னு நடத்துறது இல்ல சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட். இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த ஊருக்காக, இந்த மக்களுக்காக உணர்வு பூர்வமா இந்த வேலை செய்யறது தான் எங்களுடைய வேலை.